அங்க போய் வைக்கிறா, வாயில வைக்கிறா. என்னடா என்ன என்ன?
அது என்னன்னு கேளு அங்கேயே.
அரே சாமி நூற்குருவி சாமி நூற்குருவி நூற்குருவி
அட நூல் குருவியம்பா.
நூலு குருவியா?
ஆமா.
எங்க வளர்த்துறது?
அரே சாமி அரே அரே பொம்பளைங்க வாங்கி கொசத்துக்குள்ளிட்டு வளர்த்துது.
ஆ
சரி,
அரே ஆம்பளைங்க வாங்கி கோமணத்துக்குள்ளிட்டு வளர்த்துது.
ஆமா.
ஜோடி எவ்வளோ?
அரே சாமி அரே சோடி ஒன்னு வாக்கு ரூபாய் சாமி.
ஜோடியில் என்ன ஆக்குறவன்?
ஏய் ஒன்னே கால் ரூபாயாம்.
ஒன்னே கால் ரூபாயா?
ஆ
தொந்தரவு இருக்குதாயா?
ஆமா, ஒண்ணு கூண்டு கீண்டு எதுவும் கட்ட தேவையில்ல.
எதுவும் தேவையில்ல.
அரே சாமி டேர அடிக்கிறது இல்லை,
ஆ
ஆ
அரே கூண்டு கட்டுறது இல்லை,
ஆ
ஆ
அரே அரே பட்டி படல அடிக்கிறது இல்லை,
ஆ
எதுவுமே தேவையில்ல.
அரே எதுவுமே தேவையில்ல சாமி.
தீனி கீனி செலவு பரவாயில்ல.
அரே தேவையில்ல சாமி.
ஆ
எனக்கு ஒரு பத்து ஜோடி கூட கூடு.
ஆ
ஆனா நூலு குருவின்னா என்ன?
அரே சாமி அரே கொரா பேசுற நூற்குருவி சாமி.
ஆ
அரே உங்க பேச்சுல சீலம் பேணு சாமி.
நாயம் பார்த்து போய் சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறியா?
அதானே அதானே.
பொம்பளை படுறா. அது
அரே சாமி அரே சாமி இப்ப என்ன சாமி சொன்னிச்சு நான் புண்டை கடிக்குது.
ஆ
நான் எப்ப நான் புண்டை கடிச்சேன்?
ஏய் அமட்ட கடிக்கிறியோம்.
என்ன ரவுடி பண்றாங்க அங்க?
ஆ
அரே சாமி அரே கண்ணா பாரு புல கண்டுபிடிச்ச புண்டை.
வர்ற மாத்தல
ஆமாப்பா, நேற்று கண்ணு நோவு வருதுன்னு நீ அப்படியே தூங்கி எந்திரிச்சு வந்துட்டு பூரா பூரா
அட கண்ணில பூளக்குது.
தோடா தோடா கண்ணு.
அட பூளை கண்ணு பிடிச்ச புண்டையிலக்குதாமே.
ஆ ஏய் கண்ணழகு தான்.
அட கண்ணுலையா
கண்ணல அப்படி இருந்துச்சுல,
ஆ
தொடச்சுட்டோம் தொடச்சுட்டோம்
அரே உன்னை மாரியாக்கும் இதுல வைக்கோ, உன்னை காளியாக்கும் இதுல வைக்கோ,
வைக்கிட்டோம்
ஆ
வச்சிட்டோம்.
என் கொப்பியாக்கும் வாயில வைக்கும்.
அது என்னன்னு கேளு.
மாரியாயி கூதி கூட இருக்கட்டும், காளியாயி கூதி கூட இருக்கட்டும், இந்த கொப்பி எடுத்து வாயில வைக்கிறாளே என்னடா?
ஆ
அது மட்டும் பொட்டிக்காரு சொல்லுவாரு.
ஏய் அவன் சாமான தாத்து வாயில வைக்கிறாளாம்.
ஏண்டா சண்டாளா,
ஏமாந்து தூக்கி போடுறது வேலையா?
மஞ்ச தடவி வைங்க.
அரே சாமி பெரிய மசுரு வணக்கம் சாமி வணக்கம் சாமி.
ஆ ஏய் பெரிய
ஏன்னா கை சோட்டு பேசுறா நானு
அரே
மனுஷனா.
பெரிய மனுஷன்.
அரே சாமி கோரா போச்சு அரே போச்சு.
ஏன் இன்னும் பாதி போச்சு எங்க?
ஏய் குறை பேசி அரை பேச்சான்.
சரி,
அந்த சாமி நல்லா நக்குது.
ஆமா ஆமா.
அது நக்கி பழக்க ஆளு.
அரே கோரா போச்சு அரே போச்சு.
ஆ
ஆ
அரே ஏன் போச்சு உனக்கு தெரியாது, உன் போச்சு எனக்கு தெரியாது சாமி.
ஊம் போச்சு சீலை பாவாடைக்குள்ளக்குது, ஏன் போச்சு பேண்ட்டுக்குள்ளக்குது, எப்படி தெரியும்?
ஏய் ஓம் பேச்சு தெரியாதான்.
சரி சரி.
அரே சாமி அரே தமிழர் நுழையிலே தமிழர் நுழையிலே.
தமிழார் நுழையிலன்னா
ஏய் தமிழ் நுழையாதான்.
தமிழ தமிழார் எத்த ஜோடி தலை வருதையா?
ம்
தமிழார் நுழையாது
ஏ வாயில தமிழ் நுழையிலையா?
வாயிலையா?
ஆமா.
அரே சாமி அரே தமிழ் குஞ்சும் குஞ்சும் தெரியும் சாமி.
குஞ்சும் குஞ்சுமா? குஞ்சு தெரியுதா?
அரே சாமி தமிழ் சாமி அரே
ஏய் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா?
அட கொஞ்சம் கொஞ்சமா. சரி சரி சரி.
ம்
அரே ரையா
ஆ
என்னப்பா ஏ கரும
அரே சாமி
ஏய் என்ன வாந்தி எடுக்கிற?
ஏப்பா என்ன செத்த நாய்க்கு சேட்டை அடிக்குது?
ஆ நீ என்னமே கேட்டிய.
இல்ல
ஆ
அரே சாமி எனக்கு என்ன வேலைன்னு கேக்குது?
என்ன வேலைப்ப?
என்ன வேலை?
அரே காலையில எந்திரிச்சு ஊரு மேலே போகுது, ஊரு மேலே போகுது.
நீ ஊர் மேல போற, உங்க வீட்டுக்கார
ஆ
அரே காட்டுக்கு போய் கை புல் அடிக்குது சாமி.
பின்ன புளுத்துவான.
ஆ
இன்னைக்கா இன்னி ஊர் மேல போயிட்டா அவன் கைப்புள்ள அடிக்காத பின்ன என்ன பண்ணுவான்?
பின்ன என்ன பண்ணுவோம்? ஏய் ரைபிள் துப்பாக்கியம்.
அட துப்பாக்கியா?
ஆ
அரே சாமி,
துபாய்ப்பா.
ஆ
அரே ஊரு மேலே போய் அரே சாமி பாசா புண்டா ஊசி வைக்குது.
பாச புண்டையா?
பாசி பாசி உருண்டை.
அட பாசு உருண்டை
ஆ
அரே கண்ணாடி வைக்குது, அரே சீப்பு வைக்குது,
கண்ணாடி ஓக்குதான்
ஆ
போகட்டும்.
அரே புட்டு வைக்குது.
ஏய் கண்ணாடி இருக்குதான்.
ஆ கண்ணாடியா பண்ணவாடியா?
ஆ கண்ணாடி.
ஏய் கண்ணாடி இருக்குதா, சீப்பு இருக்குதான்.
சரி,
ஆ
அரே சாமி எல்லாம் இருக்குது சாமி.
ஆ ஆமாம்.
அட வியாபாரத்துக்கு போயிடுறது.
சாமி
உங்க வீட்டுக்காரன் காட்டுக்கு போய் என்ன அடிக்கிறான்?
அரே காய்ப்புல சாமி.
அடிக்கிட்டு அடிக்கிட்டு அவன் பரவாயில்ல.
அவன் பரவாயில்ல,
அரே சாமி நான் மலை ஜாதி குர்த்தி சாமி.
உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கல.
ஆ
அரே கையில பாக்குது, கை சோசி பாக்குது.
ஆமாம்.
கை சேர்த்துமா?
ஆ
ஆனா இந்த சீப்பு உருக்குற வைக்கிற குறைச்சி இல்லை.
இந்த குறத்தி வேற.
ஆனா இந்த குறைச்சி மலை மலைச்சாதி குறைச்சி
நரிக்கோர குறைச்சி இல்லப்பா.
ஆ ஆமாம் ஆமாம்.
பார்க்க போதே தெரியுது.
நரிக்கோர ஒரு வராங்கல்ல
ஆ
ஆமா
குருவிக்காரரு,
ஆ
ஆ ஆ
அந்த குறைச்சி இல்ல.
ஆ
பாரு, ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு கையில ஒரு நோட்டு வச்சுக்கிட்டு ஊருக்குள்ள வருவாங்க.
ஆமா
ஆமாம்
அந்த குறைச்சி இது.
இந்த வெண்ணி கட்டு போட்ட மாதிரி
ஆமாம்.
ஆஹ் அதே தான் பாரு, கையில இருக்குது பாரு, கையில என்ன இருக்குதுன்னு.
அதே தான் பாரு கையில்.
ஏ வேகை பருப்புல.
ஆமாம்.
அம்மம்மா இது என்ன தேசம் அம்மா? அம்மம்மா இது என்ன தேசம் அம்மா? எத்தனையோ அமிர்தம் அது கொண்டு வந்தேன். நான் புதுமையுடன் குறிவிருப்பேன், பொய்யிராது. நாங்க பொய் சொல்லி பிழைக்கு சாதி அல்ல. தூது செல்வார் என் தமையன் துளபு மணி மாலையது பூண்டிருப்பார். அவர் துயில் இல்லாதவர்க்கு துயிலும் அளிப்பார். வாது வழக்கு உடையோருக்கு நான் வைத்தியங்கள் செய்து குறி உரைப்பேன் அம்மே.
எப்படி எப்படி?
அம்மம்மா இது என்ன தேசம் அம்மா?
ஆ
நான் எத்தனையோ அமிர்தம் அது கொண்டு வந்தேன்.
ஆ
புதுமையுடன் குறியுரைப்பேன், பொய்யிராது.
ஆ ஆமா.
நாங்க பொய் சொல்லி பிழைக்கும் ஜாதி அல்ல.
ஆ ஆ
ஆமா, தூது செல்வார் எந்த மையன் துளமணி மாதிரி எது பூண்டிருப்பார்.
ஆ ஆ
துயில் இல்லாதவர்க்கு துயிலும் அளிப்பார்.
ஆ
அழிப்பார். என்னென்ன விஷயம்?
அரே கூதி வாரத்துக்கு மருந்து இருக்குது.
அடா
மத்தலகரா ஒக்கா கூதி வாதம்னால
ஓய்,
ஏ
குடுக்குறியா?
நாங்க நாட்டு மருந்து வாங்கி கொடுத்து நல்லா பண்ணிட்டேன்.
ஏய் புத்திவாதம்.
சரி சரி, குதி வாதமா
இதுல என்ன இருக்குது?
என்ன இருக்குது?
ஆ
உங்க கழுகுல வாங்கி
அம்மாடி கொச்சு மழை வேப்பம்பட்டை கொடிக்கல்லு பாலும் பட்டை நான் கொண்டு வந்தேன்.
போட்டு
வசியமது வசியமது அம்மையே வத்ரமணி கூடைக்குள்ள கூடைக்குள்ள அம்மாடி கூடை குருடருக்கும் புலனோவு ஏற்றவர்க்கும் புதிவாத உள்ளவர்க்கு எந்த நம்மையே எந்த நம்மையே பல வகையால் குழி உரைப்பேன் எந்த நம்மையே. அம்மாடி மூல நோயை கண்டவர்க்கும் மூல மருந்து உண்டு.
பச்சைமலை வேப்பம் பட்டை, கொடைக்கல்லி பாலும் பட்டை, பத்திரமணி கூடைக்குள்ள நான் வகை வகையா கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
லட்சுமணா
ஆமா, பூணு குருடருக்கும்
ஆ
ஆ
ஆமா
குலநோவு ஏற்றவர்க்கும் புதிவாத உள்ளவர்க்கும்
ஆ ஆ
உள்ள வரைக்கும்
குணமாக்கக்கூடிய மருந்து உண்டு.
ஆ
அதே சண்டாளியே.
மூல மருந்து உண்டு.
ஆ ஆ
ஆ மூளை தெரியுமா?
ஆ சரி, கூத வர்றது தானே.
ஆமா அதேதான்.
மூலத்துக்கு மருந்து உண்டு, முழங்கால் நோய்க்கு மருந்து உண்டு.
ஆ ஆ ஆ
வார ஜன்னி கரெக்டா வாரம் கண்டா அந்த நாலு கண்டா ஜன்னி வந்துடும்.
அட
ஒரு வாரம் கண்டா
ஆமா,
ஆ
ஞாயிற்றுக்கிழமை கண்டா வந்துருமா நமக்கு தண்ணி.
ஆ ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை கண்டா கொஞ்சோண்டு வருது.
வார ஜன்னி கண்டவர்க்கு வகை வகையா மருந்து உண்டு.
ஆ ஆ
ஆண் வசியம் பெண் வசியம் அநேக வைத்தியம் உண்டு.
அட ஆ
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
பூனை புழுகு,
ஆ
அப்படின்னா
அதான் புழு பூனைங்கிறாங்களே,
ஆ ஆ ஆ ஆ
ஆமாம்.
ஆ ஆ அது உண்டு.
புழு பூனை. ஆ
ஆ
அரே சாமி, நரிக்கொம்பு இருக்குது, நரிக்கொம்பு இருக்குது,
நரிக்கொம்பு நரிக்கூம்புறதா?
ஏய் நரி கொம்பம்.
நரிக்கொம்ப எனக்கு என்னமோ நரிக்கூம்பு நரிக்கூம்புன்னு.
ஆ
எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ
அரே சாமி, இது அஸ்னாபுர வீதி.
ஆ ஆ
இந்த அஸ்னாபுர வீதியில யாருமே அரசர்கள் எல்லாம் காணாம எங்க போயிருக்கிறாங்க?
எல்லாம் வேட்டுக்கு போயிட்டாங்க
ஆ
இப்ப இருக்கிறது.
பொம்பளைங்கிட்டா.
அரே சாமி, அரே ரையா,
ஆ
அது என்னத்துக்கு பிள்ளை சொறிகிற கம்முனுக்க மாட்டேன்.
அரே சாமி, அரே பிச்சிக்குது சாமி,
சொரிஞ்சிக்க
ஆ
பிச்சிக்குது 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 பிச்சிக்குது.
சொரிஞ்சிக்க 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 சொரிஞ்சிக்க.
அரே சாமி, தொப்புளெல்லாம் புரு புருங்குது.
அதெல்லாம் பிப்பு மே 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 மேனு தானே.
ஆமாம். ஆ
இது சொ சொரிஞ்ச அடங்காத சொருனா தான் அடங்கும்.
அதான் அதான்.
ஆமாம், எங்கள் மகாராணி குறி சொல்றியா?
அரே சொல்லுது, அரே மகாராணி கூதி பாக்குது.
ஆ
அவ கூதி சின்னதாக தான் இருக்கும் உன்னதை விட. இன்னது கொஞ்சம் அகலக்கத்தான் இருக்கு, அவளுக்கு கொஞ்சம் வாலட்டியாக இருக்கும்.
ஆ
உனக்கு இந்த பொம்பளைங்களை நோட்டு பண்றது தான் வேலை.
ஒரு புக்கெழுதி வச்சுட்டு செத்து போறியா?
இதுக்கா?
மகாராணி பாக்குது.
ஆ.
நீ பேசுறது.